குட்டி யானை கண்ணன், குட்டி யானை கண்ணன். காட்டின் ஓரத்தில் அழகான ஆற்றங்கரை ஒன்றில் குட்டி யானை கண்ணன் வசித்து வந்தான். அவனது பெரிய துதிக்கையால் விளையாடுவது அவன் மிகவும் விரும்பிய செயல். ஆனால் அவனுடைய அம்மா யானை எப்போதும் தனியாக விளையாடக்கூடாது என்று சொல்லிவிடுவாள். காட்டில் வேறு யானைகள் இருக்கின்றன, அவர்களுடன் விளையாடு என்று அம்மா யானை சொல்லுவதுண்டு. ஒரு நாள் கண்ணன் துணிச்சலுடன் காட்டுக்குள் பயணம் சென்றான். தனது துதிக்கையால் மரங்களின் இலைகளைத் தடவி பூக்களைப் பறித்து முகர்ந்து சென்றான். திடீரென்று புதர்களுக்குள் இருந்து ஒரு சிறிய மான் வெளியே குதித்தது. கண்ணன் பயந்து துதிக்கையை உயர்த்தான். ஆனால் அந்த மான் அவனைப் பார்த்து சிரித்தது. நீ யார் என்று மான் கேட்டது. குட்டி யானை கண்ணன். உன்னுடன் விளையாட வந்தேன் என்றான் கண்ணன். மான் மகிழ்ச்சியுடன் துள்ளிக் குதித்தது. நான் குட்டி மான் குட்டி, என்னுடன் ஓடி விளையாடு. அவர்கள் சேர்ந்து மரங்களுக்கிடையே ஓடி விளையாடி மகிழ்ந்தனர். சிறிது நேரம் கழித்து ஒரு மரத்தின் கிளையில் இருந்து குரங்கு குதித்து வந்தது. ஹேய், என்ன விளையாட்டு நடக்கிறது என்று குரங்கு கேட்டது. துதிக்கை மற்போர் விளையாடுவோம் வா என்றான் கண்ணன். குரங்கு சிரித்து மரங்களுக்கிடையே குதித்து கண்ணனின் துதிக்கையே தொட்டுச் சென்றது. கண்ணன் தனது துதிக்கையால் குரங்கை தடவி விளையாடினான். இப்போது மூவரும் சேர்ந்து மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்போது ஆற்றங்கரையில் கண்ணனின் அம்மா யானை அவனைத் தேடி வந்தாள். அவள் கண்ணனைப் பார்த்து நிம்மதி பெருமூச்சு விட்டாள். நண்பர்களுடன் விளையாடுவது மகிழ்ச்சியான விஷயம்தான் என்றாள் அம்மா யானை. ஆனால் எப்போதும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கண்ணன் தனது அம்மாவைக் கட்டிக்கொண்டு புதிய நண்பர்கள் குட்டி மான் குட்டி மற்றும் குரங்கை பற்றி அவளிடம் சொன்னான். அன்று மாலையில் கண்ணன் தனது அம்மாவோடு சேர்ந்து புதிய நண்பர்களை மீண்டும் சந்திப்பதற்கான திட்டத்தை பற்றி பேசிக் கொண்டிருந்தான்.